ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் இட்லி தோசை தொட்டு சாப்பிட்ற மாதிரி அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான தக்காளி சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம். தக்காளி சட்னி சிகப்பாக தானே இருக்கும், என்னடா பச்சை பசேர்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதுதாங்க இந்த தக்காளி சட்னியோட ரகசியம். இந்த பச்சை பசேர்னு உள்ள தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி சட்னியோட ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி காயை வச்சு இந்த சட்னி அரைக்கிறதுனால இந்த சட்னி வந்து நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. இதே தக்காளி பழத்தை வச்சு இந்த சட்னி அரைச்சோம்னா இந்த சட்னி கலர் நல்லா சிகப்பு கலராக இருக்கும். இந்த தக்காளி சட்னி பச்சை கலராக இருக்கிறதுக்கு இதுதான் ரகசியம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம தக்காளி காய் அஞ்சு காய் எடுத்திருக்கோம். அடுத்து இந்த தக்காளி சட்னிக்கு பச்சை மிளகா காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். சின்ன இஞ்சி துண்டு ஒன்று எடுத்திருக்கோம். அடுத்து பூண்டு பல் நாலு பல் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கிட்டு செஞ்சோம்னா இந்த பச்சை கலர் நிறம் வந்து கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இதை எதையுமே நம்ம வதக்காமல் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்க அஞ்சு தக்காளி காயை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து எதையுமே எண்ணெயில் வதக்காமல் அப்படி பச்சையாக போட்டு அரைக்க போகிறேன். இதை எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வதக்காமல் பச்சையாக போட்டு அரைச்சோம்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி சேர்த்தாச்சு. அதுக்கடுத்து வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தா பச்சை மிளகா சேர்த்து கொத்தமல்லியிலையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த உப்பையும் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பை கொடுத்துடலாம். இந்த சட்னிக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெயிலன்னு தாளிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயில் நீங்கள் தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிக்கிற கரண்டியை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். எண்ணெயில் போட்ட கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்து இந்த சட்னி நல்ல ஒரு வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம இட்லி தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு தக்காளி காயை வச்சு நல்ல ஒரு பச்சை பசேர்னு தக்காளி சட்னி அரைச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தக்காளி காயை வச்சு இந்த சட்னி அரைச்சதுனால இந்த சட்னி வந்து பச்சை பசேர்னு இருக்குது. இதுதான் இந்த தக்காளி சட்னியோட ரகசியம். இன்றைக்கி நம்ம பச்சை நிறம் மாறாத தக்காளி சட்னி எப்படி அரைச்சோம் அப்படின்ற வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் தக்காளி காயை வச்சு இதே மாதிரி சட்னி அரைச்சி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட இட்லி செஞ்சுருக்கோம். இந்த இட்லியை தொட்டு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி நம்ம வீட்டில் அரைச்ச தக்காளி காய் சட்னியை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.